அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆணி ஒன்பது, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம். அதே போல கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு பதினெட்டு வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று இரவு ஒன்பது ஆறு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். கருத்தில் கொள்ளுங்க. சந்திராஷ்டிர நட்ச சந்திராஷ்டிர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை சுவாதி. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். இந்த சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடி தான் பார்த்துட்டு தான் வண்டியை எடுக்கணும். ஏன்னா சந்திராசனம் அது வேலையை கண்டிப்பாக செய்யும். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. இந்த குழந்தை பாக்கி இல்லாத பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராகுகாலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். சூலம் வந்து இன்று கிழக்கு. சூலம்னா கோயிலுக்கு சென்றால் விளக்கேற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது கருத்தில் கொள்ளுங்க. அது கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போதான் நீங்களுடைய, அதாவது நீங்கள் இறைவன்கிட்ட என்ன வரம் கேட்டு வேண்டீர்களோ அந்த வரம் நிறைவேறும், தோஷங்களும் தீரும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.